விஜய் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே தாத்தா பார்க்குறாரு, எங்கே காவேரி காணோம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா, காவேரி என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டா தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா அப்படி ஷாக் ஆகுறாரு. என்னப்பா சொல்கிற, எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவு எடுத்தா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. எனக்கும் புரியல தாத்தா, நான் போயிட்டு வா காவேரி, நம்ம சேர்ந்து வாழலாம், நம்ம ஒன்றா இருக்கணும் அப்படின்னு எவ்வளவோ கேட்டேன். இல்லை நான் வரமாட்டேன், நான் உங்கள் கூட இருந்தால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், என்னால் தான் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, நான் வந்து ஒரு ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்கிறா, என்னால் தாங்கவே முடியல தாத்தா அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னப்பா இந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு, ஒன்றுமே புரியலையே, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறீங்க, நான் சந்தோஷப்பட்டா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு. சரி நான் காவேரி கிட்ட நான் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, காவேரி கிட்ட யாருமே பேச வேணாம், கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கலாம், அவளாக மனசு மாறி வரட்டும் அப்படின்னு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவர் சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, ஒன்றுமே புரியலையே, ஏன் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, ஒன்றா சேர்ந்து வாழ போகிறாங்கன்னு நினச்சா இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எப்படியாவது காவேரி வந்துடணும், விஜயோட சேர்ந்து வாழணும், என் பேரன் வாழ்க்கை இனிமேல் நல்லா இருக்கணும் அப்படின்னு தாத்தா அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாட்டி பார்க்குறாங்க, கண்டிப்பாக காவேரி.